தியானத்தினுடைய அனுபவத்தை நான் எப்படி ஒரு அடிப்படையாக என்னென்னு லேசாவது டேஸ்ட் எனக்கு தெரியணுமே, என்ன பண்ணலாம்? சரியாக ஒரு ப்ளஸ் மாதிரி ஒரு அவனுடைய ஹைட்டில் ஒரு கோடு சென்டராக, அவனுடைய இடையில ஒரு கோடு கரெக்டாக போட்டு அந்த ப்ளஸ் சந்திக்கக்கூடிய இடம். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் நிறைய தியானம் பண்ணி பார்க்குறேன், ஆனால் எனக்கு வந்து அந்த தியானத்தினுடைய அனுபவம் எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. எப்படி நான் கண்ணை திறந்து என்னுடைய மனதோடு பேசிட்டு எப்படி என்னுடைய மனம் விரைவாக ஓடிட்டு இருக்குதோ, அதே போல் தான் தியானத்தில் உட்காந்து நான் என் மனசோட பேசிட்டு ஓடிட்டு இருக்குது. ஏன்னா எந்த ஒரு மாற்றமும் ஏற்படலை. என் மனமானது அதே மாதிரி அதே வழியில் ஓடிக்கிட்டே இருக்குது. எனக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நான் எப்படி தியானத்தை உணர்வது அல்லது தியானத்தினுடைய அனுபவத்தை நான் எப்படி ஒரு அடிப்படையாக என்னென்னு லேசாவது டேஸ்ட் எனக்கு தெரியணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம், எல்லாருமே யோசிக்கிறோம். அப்படி தியானத்தில் நம்ம முதல்ல ஒரு அனுபவம் வர வேண்டும் என்றால் நாம் வந்து அதில் செய்ய வேண்டிய பயிற்சி சக்கரங்களை குறித்த ஒரு அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய சக்கரங்கள் எங்கிருக்கின்றன என்ற ஒரு கேள்வி அடுத்ததாக எழுகிறது. நம்ம எல்லாரும் சக்கரம் என்றால் சுழலக்கூடிய ஒன்றாக நாம் பார்க்கிறோம். உடல் இருக்குது நம்மகிட்ட. இந்த உடலில் எங்கேயாவது சக்கரங்கள் இருக்குதான்னு பார்த்தா இல்லை. ஏன்னா உடலில் உறுப்புகள் இருக்குது, உள்ளுறுப்புகள் இருக்குது, அதில் நாளம் உள்ள நாளம் இல்லாத சுரப்பிகள்லாம் இருக்குது. இங்கே சக்கரங்கள் இருக்கானா இல்லை. சரி, மனசில் போய் தேடி பார்த்தா அங்கே ஏதாவது சக்கரங்கள் இருக்கான்ட்டா மனசுலையும் சக்கரங்கள் இல்லை. அப்போ சக்கரங்கள் எங்கே இருக்கிறது என்றால் நம்முடைய சக்தி உடல் என்று அழைக்கக்கூடிய நம்முடைய பிராண உடலில் சக்கரங்கள் மிதந்து கொண்டிருக்கின்றன. இந்த பிராண உடலானது இந்த உடலுக்குள் ஊடுருவியும் உடலை விட்டு ப்ரொஜெக்ட் ஆகியும் நிற்கக்கூடிய ஒன்று. இந்த சக்கரங்கள் என்பது நம்முடைய மனம் நம்முடைய உடலை பயன்படுத்துவதற்காக முனையும் போது நம்மை அறியாமல் நம்முடைய கவனம் சில பகுதிகளில் இயற்கையாக இருக்குது. பசியை பற்றி யோசிக்கும் போது வயிற்றுக்கும், எதிர்காலத்தை பற்றி யோசிக்கும் போது புருவ மத்திக்கும், கடந்த காலத்தை பற்றி யோசிக்கும் போது விசுத்திக்கும் மாறிக்கிட்டே இருக்குது. உணர்வுகள் மாறுது. இப்படி உணர்வுகள் எங்கே போய் நிற்குதோ அந்த இடத்தில் இருக்கக்கூடிய சக்தியானது சுழல ஆரம்பிக்கிறது. இதை தான் சக்கரங்கள் என்று நாம் அழைக்கின்றோம். சக்கரங்கள் மொத்தம் 7 இருக்குது. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபுரகம், அநாதகம், விசுத்தி, ஆகினை, தலை உச்சி என்று சொல்லக்கூடிய சகஸ்ரார சக்கரம். இப்படி 7 சக்கரங்களை நம்முடைய முன்னோர்கள் பிரதான சக்கரங்கள் என்று அழைக்கிறார்கள். இதில் நமக்கு வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய உடலினுடைய மையம், ஒரு மனுஷன் வெயிட்டு ஹைட்டு இருக்கிறான், அவனை வந்து சரியாக ஒரு ப்ளஸ் மாதிரி ஒரு அவனுடைய ஹைட்டில் ஒரு கோடு சென்டராக, அவனுடைய இடையில ஒரு கோடு கரெக்டாக போட்டு அந்த ப்ளஸ் சந்திக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அவனுடைய உடலினுடைய மையம், அவனுடைய மூலாதார சக்கரமாகத்தான் இருக்கிறது.
அதே போல் பார்த்தீங்கன்னா அவனுடைய சக்தியினுடைய மையம் முழு உடலிலும் பிராணன் ஓடிக்கிட்டே இருக்குது. அதனுடைய மையமும் மூலாதாரமாக இருக்கிறது. இந்த மூலாதார சக்கரத்தை ரூட் சக்கரா அல்லது அடிப்படை சக்கரம் என்று அழைப்பார்கள். மூலாதார சக்கரம் நல்ல வலிமையாக இருந்ததுன்னா என்னுடைய உடல் நலம், இந்த உலக வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ மனிதன் வந்து முதல்ல அடிப்படையாக அவனுடைய இயக்கத்தில் கொண்டு வர வேண்டிய சக்கரம் மூலாதாரம். இரண்டாவது, அவனுக்கு வந்து சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும்னு அவசியம். அது பால் உணர்வு சக்கரமாக சொல்கிறோம். மணிபூரக சக்கரம் ரொம்ப முக்கியம். அவனுடைய உள்ளுணர்வை அது தூண்டக்கூடிய சக்கரமாக இருக்கு. அடுத்தது அநாதக சக்கரம், இருதய சக்கரம். நம்ம ஹார்ட் சக்கரா வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா ஹார்ட் சக்கரா வந்து ஒரு மனிதன் உணர்வு பூர்வமானவனாக அந்த சக்கரம் இருந்தால் இருப்பான். அவன் ரொம்ப யோசிச்சுக்கிட்டு அறிவாளியாக இருக்கிறத விட ஒரு உணர்வு பூர்வமான மனிதனாக, ஒரு எமோஷ்னல் ஓரியன்டான பர்சனாக இருக்கக்கூடிய, நல்லது கெட்டதுக்கெல்லாம் உணரக்கூடியவனாக இருப்பான். அவனுக்கு வந்து எந்த கால்குலேஷன் இருக்காது. அந்த சக்கரம் ரொம்ப முக்கியம். அது வந்து ஒரு மனிதனுக்கு ஒரு ஹார்ட் வந்து நல்ல ஓப்பனாக இருக்கணும். ஹார்ட் ஓப்பன் மீன்ஸ் நான் சொல்கிறது ஃபிசிக்கலாக ஹார்ட்டில் ஹார்ட் சக்கரா ஓப்பனாக இருந்ததுன்னா அவன் எல்லா உயிர்களிடத்திலும் அன்போடு இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக, பெரும் இரக்கம் கொண்டவனாக இருப்பான். அடுத்ததாக நமக்கு வந்து ஆக்னா சக்கரம் ரொம்ப முக்கியம். விசுத்தி இருக்குது, அது வந்து ஒரு சக்தி மையம் தான், பிரபஞ்சத்தில் சக்தி எடுக்கக்கூடியது தான். ஆக்னா சக்கரம் ரொம்ப முக்கியமானது ஒன்று. ஒருவருடைய சக்தியை, அதாவது ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய உணர்வு நிலைகள் கீழ் நோக்கி தான் இயற்கையாகவே போகுது. மனிதனுடைய உணர்வு நிலைகள் எப்போதுமே கீழ் நோக்கி தான் போயிட்டே இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா அவனுடைய பால் உணர்வு, உடல் பற்று, பசி, காமம், இதில் தான் மனிதன் அதிகமாக சிந்தனையில் இருக்கிறதுனால அவன் recycling of your sexual vital energy அப்படின்னு சொல்லுவாங்க. திரும்ப மறுபரிசோதனை செய்து கீழ் நோக்கி இருக்கக்கூடிய பிராணனை மேல்முகமாக திருப்பி விட்டு புருவ மத்தியில கவனித்து அங்கே இருக்கக்கூடிய சக்கரத்தை நல்ல உணர்வு படுத்தி கொண்டே வரும்போது அவனுடைய எனர்ஜி ஃபோக்கஸும் மேலே ஆரம்பிச்சிடும். அதனால் ஆக்னை சக்கரம் என்பது ஒரு மனதினுடைய சக்கரம். அது வந்து சூட்சும கண் அல்லது சூட்சுமமாக இருக்கக்கூடிய யோக கனல் இங்கே வந்து நிற்கும் போது மனிதனுக்கு இந்த உலகியல், இந்த உலக பொருளாதாரம், உலகத் மீது இருக்கக்கூடிய அட்டாச்மெண்ட்டு, அந்த பற்றெல்லாம் குறைந்து பெரும் விழிப்பும் அமைதியும் ஏற்பட ஆரம்பிச்சிடும். வாழ்க்கைனா என்னன்னு புரிய ஆரம்பிச்சிடும். ஏன் பிறந்தோம், எதற்கு பிறந்தோம், என்ன செய்ய போகிறோங்கிறதும் அதில் தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதுலேயும் நல்லா பழக்கப்பட்டு தன்னுடைய சக்தியை மேலும் உயர்த்தி தலை உச்சி சக்கரத்துக்கு கொண்டு போகும்போது அவனுடைய வாழ்க்கை மிகவும் பிரகாசமான ஒரு ஆனந்தமயமான ஒரு வாழ்க்கையாக மாற ஆரம்பிச்சிடும். ஏனென்றால் அவன் உடலை கடந்து அவன் இந்த பிரபஞ்ச சக்தியோடு, இறை சக்தியோடு ரொம்ப நேரடியாக நெருங்கக்கூடிய உணர்வை அந்த சகஸ்ரார சக்கரம் அவனுக்கு வழங்குகிறது. ஆகவே இந்த சக்கரங்களில் பிகினிங்கில் இருக்கிறவங்க இந்த சக்கரங்களை நீங்கள் கவனித்து பண்ணும்போது அதில் ஒரு அழுத்தம், அதில் ஒரு சின்ன துடிப்பு, அதில் ஒரு சின்ன அசை, ஒரு எறும்பு வருவது போல இந்த உணர்வுகள்லாம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அந்த சக்கரங்கள் வலிமையாக வலிமையாக உங்களுக்கு சூழ்நிலையில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் ஏற்பட்டு கொண்டே வரும்போது இதையெல்லாம் நீங்கள் கவனித்து பார்க்க ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு ரொம்ப அது ஆர்வமாக ரொம்ப நல்லா ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஆகவே நீங்கள் சக்கரங்கள்லேருந்து தியானத்தை தொடங்குவது என்பது ரொம்ப முக்கியம். அதுக்குன்னு சக்கரா யோக பயிற்சிகள் இருக்குது. சக்கரங்களை தெரிந்து கொள்ளுதல், அது சக்கரங்களை அதிர்வூட்டுதல், சக்கரங்களை உணர்வூட்டுதல், சக்கரங்களை இயக்கப்படுத்துதல், சக்கரங்களை பிரபஞ்ச சக்தியோடு இணைத்தல், சக்கரங்களை பெரிதாக்குதல், சக்கரங்களை உரமூட்டுதல், சக்கரங்களை மிகப்பெரிய அளவு இந்த பிரபஞ்சத்தோடு கனெக்ட் பண்ணுறது, இது மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. இதில் ஏதாவது ஒன்று நல்லா பிடிச்ச எக்ஸசைஸை எடுத்து கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா சக்கரங்களை நல்லா உணர்ந்து கொள்ள முடியும். உங்களுக்கு தியானத்தின் மீதான நம்பிக்கையும் படிப்படியாக வர ஆரம்பிச்சிடும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.